எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். கடலூரில் பாமக தோல்வியை தழுவுகிறதா? தங்கர்பச்சன் அவர்களை வன்னியர்கள் கைவிட்டு விட்டார்களா அப்படின்ற கேள்வியைத்தான் கடலூர் மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் நான் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நேற்று வெளியான Exit Poll நிலவரத்தில் பாமக முதலிடத்துக்கு வரல. ஏன் வரலன்ற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய ஆதங்கமா இருக்கு. ஏன்னா நாம தேர்தல் முடிந்த பிறகு தர்மபுரியும் கடலூரும் நம்மளுடைய வெற்றி தொகுதிகளாக மாறக்கூடும் அப்படின்னு உறுதியா நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன். ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்கள் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு Exit Poll நிலவரத்துல தர்மபுரி மண்ணை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி உறுதியான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா கடலூர் மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெற்றி வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா இழந்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கையில கடலூர் மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் உணர்வுமிக்கு பாமகவோட தங்கர்பச்சன் அவர்களுக்கு ஓட்டு செலுத்தலையான்ற கேள்வி மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள எழுது. ஏன்னா தங்கர்பச்சன் அவர்கள் கடலூர் மண்ணுடைய மக்களுடைய வாழ்வியலையும் அந்த மக்களுடைய வழிகளையும் தானே போயிலிருந்து ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் அந்த மக்களுடைய விவசாய பிரச்சனைகள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினசரி கூலிகளா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க, அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சினிமாக்கள் மூலம் இருந்து அனைத்து விஷயங்களையும் தன்னுடைய புத்தகங்கள் வாயிலாக, தன்னுடைய இலக்கியங்கள் வாயிலாக, தன்னுடைய பேச்சுக்கள் வாயிலாக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கான ஒரு உரிமை பிரச்சனையை பேசிட்டு இருக்கிற அந்த மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தோக்கிறதுக்கான ஒரு வழிவகை செய்து கொடுத்திருக்கீங்க அப்படின்னா கடலூர் மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களையும் நான் கேட்கிறேன், உண்மையாகவே நமக்கெல்லாம் சாதிய உணர்வு அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கா? சமூக உணர்வுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணர்வு இருக்கா? ஒரு நல்ல மனிதரை நாம எம்பியா வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க மறந்துட்டுமா, இல்ல வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டுமான்ற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நேற்றிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஏனே ஒண்ணுமே புரியலையே.
அவர் வந்திருந்தார்னா கடலூர் மண்ணுடைய வாழ்வாதாரம், வாழ்வியல், உங்களுடைய உரிமை பிரச்சனை, உங்களுடைய கஷ்டம் துக்கம் எதுல இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்திருப்பாரு. அனைத்து விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக போராடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருப்பாரு. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதரை, ஒரு நல்ல வேட்பாளரை கடலூர் மண்ணு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழந்திருக்கு அப்படின்னா நாம என்ன சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். ஆப்போசிட் நிற்கிற விஷ்ணு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Exit Poll நிலவரம் ஆதரவா இருக்கு. ஏன்னா திமுக இருக்கிற வன்னியர் பூரா உங்களுக்கு சாதி உணர்வு அற்று ஒரு நல்ல மனிதரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வேட்பாளரா பாமக அறிவிச்சும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கண்டவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா வன்னியர்னு சொல்லி நீங்க ஓட்டு போடலாம். கடந்த ஆரணி நாடாளுமன்ற தொகுதியுடைய எம்பியா இருந்து ஆரணி தொகுதியில் இருக்கிற வன்னியர்களுக்கு அவரு விஷ்ணு கிருஷ்ணாத் என்ன வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாரு, என்ன வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கிழிச்சு தள்ளிட்டு போயிருக்கிறாரு சொல்லுங்க. 5 வருஷமா ஒண்ணுமே கிடையாது. ஒரு வன்னியர்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நலன் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல கடலூர் மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னியர்கள் அந்த கட்சியோடைய கூட்டணியா நிக்கிற அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Exit Poll நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவா நீங்க காட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஓட்டு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களை எல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. தருமபுரியில் இருக்கிற வன்னியர்களுக்கு மட்டும்தான் உண்மையாகவே உணர்வு இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறுவனம் பண்ணிட்டே இருக்கிறாங்கன்ற கேள்விதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. உங்களை நான் குறைச்சே மதிப்பிடலை, குறைச்சும் பேசல. உங்களுக்கு உணர்வு இருக்கு. அந்த உணர்வை ஒற்றுமையா வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு செலுத்தணுன்றதுலதான் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியா வன்னியர்கள் மாறிடுறோம். நாம ஒற்றுமையா தங்கர்பச்சன் அவர்களுக்கு ஓட்டு போட்டிருந்தாதான் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தங்கர்பச்சன் அவர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கூட்டணிக்கு வாக்கு செலுத்தியிருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா உறுதியா இருக்கும். ஒரு நல்ல வேட்பாளருங்க, அந்த மண்ணுடைய மக்களுடைய கஷ்ட துக்கம் எல்லாத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு மனுஷங்க, இருக்கிற ஒரு மனுஷங்க. அப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை இன்னைக்கு எம்பியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தவற விட்டுருக்கோம் அப்படின்னா இதை விட வந்து பார்த்தீங்கன்னா நாம முட்டாள்வாதிகளா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதற்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கிடையாது. இதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எடுத்துக்காட்டை என்னால வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது இந்த சமூகத்துக்கு. அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தமா இருக்கு. ஒரு நல்ல வேட்பாளர், ஒரு நல்ல மனிதர், எவ்வளவு உங்களுடைய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மேடைகள்ல பேசியிருக்கிறாரு, எத்தனை டிவி இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மக்களுடைய வாழ்வியல வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய படங்கள் மூலமாக அந்த மக்கள் படும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியா காட்டியிருப்பாரு. இதையெல்லாம் பேச்சுக்கு மட்டும்தான். இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தும் கூட இந்த வன்னியர்களுக்கு ஒற்றுமை உணர்வோடு வந்து பார்த்தீங்கன்னா தங்கர்பச்சன் அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தல அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. விஷ்ணு பிரசாத் வந்து என்ன கிழிக்க போறாரு கடலூருக்கு? கடலூர் மண்ணுடைய வாழ்வியல் தெரியுமா? அந்த மக்களுடைய வழி தெரியுமா? அங்க இருக்கிற பிரச்சனைகள் தெரியுமா? ஒன்னும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆரணிக்கே ஒண்ணும் பண்ணல. ஆரணியில் இருக்கிற பல வன்னியர்களுக்கு எவ்வளவு பண்ணியிருக்கலாம், ஒன்னத்தையும் கிழிக்கல. இன்னைக்கு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி நிற்கிற ஒரே காரணத்துக்காக திமுக இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா நாசமா போறதுக்கு நீங்க தான் முழு முதற் காரணம் அப்படின்னு சொல்லுவேன். இடஒதுக்கீடு கொடுக்க மறுக்கிறான். இடஒதுக்கீடு கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிடுங்கின வந்து பாத்தீங்கன்னா கட்சி தான் திமுக. இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன், சென்சஸ் போட்டு நாங்க எடுத்துட்டு இருக்கோம், கவர்மெண்ட்ல இருந்து இதை பண்ணிட்டு இருக்கோம், அதை பண்ணிட்டு இருக்கோம், இதை நொட்டம் பண்ணிட்டோம், அதை சொட்டம் பண்ணிட்டோம் அப்படின்னு திமுக வன்னியர்களை 2 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு விஷயத்துல ஏமாத்திக்கிட்டு திரிஞ்சும் கூட நீங்க திமுகவோட கூட்டணிக்கு வாக்கு செலுத்துறீங்க அப்படின்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை அழிக்கிறதுக்கான செயல்ல வன்னியர்களே இருக்கீங்க அப்படின்னு இதை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்னால சொல்ல முடியாது. நேற்று இருந்து அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வருத்தம். நான் மற்றவங்கள மாதிரி இட்டு கட்டி பேசுறது கிடையாது. 10 தொகுதியை வாங்கிட்டோம், இத்தனை தொகுதியை ஜெயிக்க போறோம், இத்தனை தொகுதி வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ண போறோம் அப்படின்னு சும்மா பேசிட்டு இருக்கவங்க கிடையாது விமல். கள நிலவரத்தை வந்து பாத்தீங்கன்னா குறி வச்சுதான் நாம் பேசியிருந்தோம். முதல்ல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருந்த விஷயம் 2 தொகுதிகள், 2க்கு மேல வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா இல்ல நம்மளுடைய உறுதி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பலமா மாறி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இன்னைக்கு 10ல 1 தான். அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் சாதி உணர்வற்று, ஒற்றுமை உணர்வற்று நாமெல்லாம் நம்மளை ஏய்த்து பிழைக்கும், நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்வியலை வந்து பாத்தீங்கன்னா சிதைத்து பிழைக்கும், நம்மளுடைய இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா நிராகரித்து பிழைக்கும் ஒரு கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்க அப்படின்னா இந்த சமூகத்தை யார் அளிக்கிறார்கள் அப்படின்னு உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன். பார்ப்போம். Exit Poll நிலவரம் பாமகவுக்கு எதிராக வந்திருக்கு, அதுதான் உறுதியும் கூட. பார்ப்போம் ஜூன் 4ஆம் தேதி என்ன அப்படின்னு. எனக்கு வருத்தம்பா, தருமபுரியில் இருக்கிற வன்னியர்களுக்கு மட்டும்தான் இன உணர்வோட மட்டும் இல்ல ஒற்றுமை உணர்வு இருக்கு. மற்ற இடங்கள்ல சாதி உணர்வுன்னு சொல்லிக்கிட்டு ஒற்றுமை உணர்வு இங்க இல்லைன்றத நாம ஒவ்வொரு முறையும் காட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கோம். இதோடைய பிம்பம் இந்த சமூகம் பின்னாடி போயிட்டே இருக்கு அப்படின்னு என்னால மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும், இப்படிதான் பேசிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு தெரியல. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.